இருந்துட்டாடும்.
ஆமா ஆமா.
தாயினை சிறந்ததற்கு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லை என்று சொல்லுவாங்க.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆமா,
இரண்டை இரண்டு கண்ணா மதிக்கணும் ஐயா.
மதிக்கணும் மதிக்கணும்.
ஏன்னா ஒரு கண்ணு பார்வை இழந்தாலும் மனுஷனுக்கு வாழ்க்கையில தடுமாற்றம் நிறைய ஏற்படும்.
ஆ, ஒரு கண்ணு வரும் வரும் வரும்.
அதனால இருக்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமா தாய் தகப்பனே தெய்வமா நம்ம பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை.
ஆ, கடமை.
மகை எந்த ஒரு கடனை அடைச்சிடறாமையா, பெத்த கடன் அடைக்க முடியுமா?
சரி, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் முடியாது சாமி, முடியாது.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் முடியாது. அப்பேற்பட்ட தாய் தந்தையே நமக்கு தெய்வம்.
ஆமா,
ஏன்னா நம்ம அந்த சுமந்த பெற்றது தான் நமக்கு தாய்.
கண்டிப்பா
அதனால ரெண்டருடைய பெருமையை சொல்லுவான். சொல்லலாமா?
சொல்லலாமே.
நேரம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ,
இல்லை நம்ம ஊர் ஆளுகதே எங்கேயும் போக மாட்டாங்க. அப்படி நாங்கள் பாடுறதுல உங்களுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு இங்கனே தூங்கிருங்க, வீட்டுக்கு மட்டும் போயிடாதீங்கம்மா.
அல்ல தலை வாயை மட்டும் சுருட்டிடாதீங்க.
ஆமாம், உங்களுக்காக மெனக்கட்டு செட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த செட்டை அன்னைக்கே போட்டிருந்தா வந்த கூட்டம் அம்புட்டு கூட்டம் இருந்திருக்கும். என்னய்யா நாடகமாக விரவாக ஓடி இருந்திருக்கும்.
பனி. ஆ
அன்னைக்கு விட்டுருக்கிறிய, அன்னைக்கு போட்டிருக்கிற கூட்டத்தை பகுதியை காணும்.
சாமி, இது போட்ட பீனம் இல்லை, பீனம்.
ஆ சண்டாளா காசுக்காக ஆடுறோம் பார்க்குறியா?
ஆ ஆ ஏய்
ஏய், உனக்கு ஓசை இருந்தா அன்னைக்கு பாட்டி வந்திருக்குது.
சரி
சரியா? இல்லைன்னா இன்னைக்கு நான் வீட்டில் தூங்கியிருப்பேன் பைப்பில்.
போடு. ம்.
அம்மா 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 பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா. தாயவளும் சாமிக்கு மேலதா, அந்த சாமியதும் தாய்க்கு கீழதா.
அம்மா நான் சும்மா இல்லடா,
அவ இல்லேனா யாரோ இல்லடா,
தங்கங்கொண்ட பூமி பூமி
என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி,
பெத்தவளே மறந்தா
நீ செத்தவனே தாண்டா,
அந்த உத்தமியே நினைக்கும்
அவ உத்தமனே தாண்டா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம்,
அம்மாவை வாங்க முடியுமா?
நீயோ
அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னே தேடி இங்கு வந்தாலும்
தாய் போலே தாங்க முடியுமா?
தாய் போலே தாங்க முடியுமா?
உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா.
தெய்வம் உலகத்திலே இருக்குதுன்னா தாயடா.
மண் வாசம் வீசும் எங்க ஊரு நல்ல ஊரு,
ஊருக்குள்ளே அப்பாவுக்கு பேரு நல்ல பேரு.
எங்க ஆத்தா ஒரு கோயில்,
எங்க அப்பா அதில் சாமி,
எங்க ஆத்தா ஒரு கோயில்.
எங்க அப்பா அதில் சாமி.
இதுதான்டா நம்மளோட பூமி. சும்மாட்டு தலைமையில தண்ணி கூடந்தான் இருக்கும். அம்மாவோ இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டு தலைமையில தண்ணி கூடந்தான் இருக்கும். அம்மாவோ இடுப்பு மேல
அம்மாவும் இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன்.
என்ன சுமையா நினைக்காம,
ஒரு சுகமா நினைச்ச,
என்ன சுமையா நினைக்காம
ஒரு சுகமா நினைச்ச
உன்னோட மடிவேல
தலை சாக்கே தோணும் அம்மா,
அப்படியே செத்துறா. அந்த நேரத்து உணுதம் உன்ன வரமா நினைச்சேமா, நெஞ்சில் உரமா தெளிச்சேமா.
அந்த நொடி அம்மா.
உன்ன வரமா நினைச்சேமா, உள்ள உரமா தெளிச்சேமா. சிப்பிக்குள்ள முத்த போடே என்ன வச்சு காத்தவளே தவளே. அப்புராணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளே தவளே. மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ, பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. ஓ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. சந்திரா, இப்படி சொல்லணும்னா சொல்லணும்னா எத்தனையோ பாட்டு இருக்குது.
சொல்லுங்க. சரி, பாட்டு இருக்கு அப்பா.
எழுதுனவன் ஏட்ட கெடுத்தேன், பாடுறவன் பாட்டை கெடுத்தான் இருக்க கூடாது.